அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ ஜாதகம் ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடம் கற்றுக்கிட்டு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்க மாணவர்களுக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா அனுபவ ஜாதகம். இது பார்த்திங்கன்னா லக்னம் தனுசு லக்னம், ராசி மீனராசி, ரேவதி நட்சத்திரம். 4/6/1975 பிறந்திருக்கிறாரு. புதன் திசை இருப்பு வந்து 14 2 14 வருஷம் 2 மாதம் 7 நாள். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்துக்கு 8ல் சுக்கிரன். ஆக லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே பெண்களினால் பிரச்சனை, வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருக்குது இந்த ஜாதகருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி குரு 4வது ராசி கட்டத்தில் போயிருக்கிறாரு. அவரே பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, கேந்திராதிபதி, தோசாதிபதி, மாரகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் செவ்வாய் இரண்டுமே ஒரு டிகிரியில் அதே புதன் பகவானுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தில் பாதகாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 7 லக்னத்துக்கு 7ல் சனி. இந்த சந்திரன் வந்து செவ்வாயோட நெருங்கி தொடர்பில் இருக்குது. அதேமாதிரி சனி வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக சந்திரனையும் லக்னத்தையும் 7வது பார்வையாக லக்னத்தையும் பார்த்துடுறார். ஆக சனி செவ்வாய் தொடர்பு இந்த லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் வந்துருச்சு. 8ல் சுக்கிரன். அவர் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா 2006ல் இறந்துருக்கிறாரு. இறக்கும்போது தசை என்ன தசை ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா சுக்கிர திசையில் ராகு புத்தி, அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்குது, ராகு புத்தி வேறு நடப்புக்கு வந்துருச்சு. அந்த நேரம் வந்து அவருடைய மரணம் ஏற்பட்டுருச்சு. கோச்சார கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் வந்து கோச்சார கிரகங்கள். இவர் இறந்த அன்னைக்கு இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து லக்னத்துக்கு ஜாதகத்தில் இருக்க லக்னத்துக்கு 7வது இடத்துல சனியோட நெருங்கிட்டார். அதே மாதிரி 8வது இடத்துல லக்னத்துக்கு 8வது இடத்துல இங்கே சுக்கிரன் வந்து பூசம் நட்சத்திரத்தில் இருக்குது. கோச்சார கிரகம் சனி வந்து அதே பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து சுக்கிரனோட மோதுறார். ஆக நடப்பு அன்னைக்கு இறக்கும் பொழுது நடப்பு தசா புத்தி சுக்கிர திசையில் ராகு புத்தி. ஆக 8ல் இருக்கிற சுக்கிரன் கோச்சார சனி தொடர்பு, லக்னத்துக்கு 7வது இடத்துல சனிக்கு செவ்வாயினுடைய தொடர்பு. இங்கே ஜாதகத்தில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 4வது பார்வையாக சனியை பார்ப்பது, சனி லக்னத்தையும் சந்திரனையும் 7வது பார்வையாக 10வது பார்வையாக பார்ப்பது, இது எல்லாமே ஆயுள் தோஷத்துக்கான ஆயுள் இது கிரக அமைப்புகள். இந்த மாதிரி நீங்கள் ஜாதகத்தை கிரக ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் 4-5 ஜாதகத்தை வாங்கி இப்போ அனுபவத்தில் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடர் ஆயிடலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.